Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் துருப்புக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய இராணுவ சேவை திட்டம் பதினெட்டு வயதுடைய அனைத்து ஆண்களும் பணியாற்றுவதற்கு தகுதியானவர்களா என்பது குறித்த விண்ணப்ப படிவத்தை நிரப்பவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துவதும் கட்டாயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் வலிமையான இராணுவத்தை உருவாக்க பெர்லின் இலக்கு வைத்துள்ள நிலையில் இந்த முடிவு வந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளில் இந்த இலக்கை அடைய முடியும் என்று ஜெர்மனியின் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறுவனமான ரைன்மெட்டலின் தலைவர் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய நடவடிக்கை இந்த ஆண்டின் இறுதிக்குள் வாக்கெடுப்பிற்கு விடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல பகுதிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார், எல்லை பாதுகாப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஆபத்தான விஷவாயு கசிந்ததால் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஓக்லோஹோமாவின் வெதர்ஃபோர்டில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் லொரியொன்றில் இருந்து ஆபத்தான நீரற்ற அம்மோனியா வாயு கசிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தால் முப்பத்தி ஆறு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் பதினோரு பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் குறித்த பகுதியில் இருந்து ஐநூறு தொடக்கம் அறுநூறு குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இருபத்தி ஐயாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள ரசாயனத்தை ஏற்றிச் சென்ற லொரியில் ஏற்பட்ட சிறு தவறினால் ரசாயன கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் இருந்த சில வணிக நிறுவனங்கள் மற்றும் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றன. இஸ்ரேலிய சிறைகளில் உயிரிழந்த பதினைந்து பாலஸ்தீனிய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் நேற்று ஒப்படைத்துள்ளது. ஹமாஸ் ஆயுத குழுவால் நிர்வகிக்கப்பட்டு வரும் சுகாதாரத்துறையிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இதுவரை முன்னூற்றி முப்பது பாலஸ்தீனியர்களின் உடல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் தொன்னூற்றி ஐந்து உடல்கள் மட்டுமே முறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளன என்றும் காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மரபணு பரிசோதனைக்கான கருவிகள் இல்லாததால் இஸ்ரேல் ஒப்படைத்த உடல்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக காசா சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
England மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் கிளாடியா புயலால் பலத்த மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளுக்கு நேற்று முதல் அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் எண்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் மற்றும் வேல்ஸில் உயரமான பகுதிகளில் நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என்றும் வானிலை அலுவலகம் கணித்துள்ளது. சில இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மாதத்திற்கு போதுமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வானிலை பரவலான இடையூறுகளை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக மின்சார தடைகள், பயண தாமதங்கள் மற்றும் கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவ் மீது நேற்று முன் இரவு முதல் நேற்று காலை வரை ரஷ்யா இடைவிடாமல் ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு ஏவி வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. கீவ் சர்வதேச விமான நிலையம் அருகே டெஸ்னி ஜான்ஸ்கி பகுதியில் உள்ள ஐந்து மாடி கட்டிடம் ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. அத்தோடு இத்தாக்குதலில் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. உட்கட்டமைப்புகள் தாக்குதலுக்கு ஆளானதால் மின்சாரம் மற்றும் குடிநீர் விநியோகம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் இதில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் ஊதிய உயர்வு கோரி ஐந்து நாள் வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இந்த நடவடிக்கையானது மருத்துவ சேவைகளில் குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்தும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய மருத்துவ சங்கம் இருபத்தி ஆறு சதவீத ஊதிய உயர்வை கோருகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள சுகாதார செயலாளர் வெஸ் ஸ்ட்ரீடிங், மருத்துவர்கள் ஏற்கனவே மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முப்பது சதவீத அதிகரிப்பை பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மருத்துவர்கள் நடத்தும் பதிமூன்றாவது வெளிநடப்பு இதுவாகும். கடந்த ஜூலை மாதம் நடந்த கடைசி வேலை நிறுத்தத்தால் சுகாதார சேவைக்கு முன்னூறு மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மூன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ உள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த மூன்று நாட்களில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ஈரான் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஃபயா, ஜாஃபர் மற்றும் கௌசர் ஆகிய மூன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை இவ்வாறு செலுத்தப்பட உள்ளது. இது அமெரிக்காவுக்கு விழுந்த பேரிடியான தகவலாக அமைந்துள்ளது.
பாகிஸ்தானின் வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது ஹைபர் பக்துன்குவா மாகாணம். இந்த மாகாணத்தில் பெரும்பாலான பகுதிகள் எப்போதும் பதற்றமான நிலையிலே இருந்து வருகிறது. இந்த நிலையில் பாசித்கெல் அருகே போலீசார் வழக்கமான பாதுகாப்பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பயங்கரவாதிகள் போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு போலீசார் பதில் தாக்குதல் நடத்தினர். இந்த சண்டையில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பாகிஸ்தான் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் இருபத்தி ஆறு பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இரண்டு பேர் பலியாகினர். இருபத்தி ஒரு பேர் மாயமாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தோனேசியாவின் மத்திய ஜாவா மாகாணத்தில் பெய்த கனமழை காரணமாக மூன்று கிராமங்களில் வியாழக்கிழமை மாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் பனிரெண்டு வீடுகள் இடிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நிலச்சரிவினால் வீடுகளின் இடிபாடுகளில் சிக்கி இரண்டு பேர் பலியானதாகவும் இருபத்தி ஒரு பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகின்றதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைனின் முன்னணி நகரமான காமியாங்கோ டினிப்ரோல்ஸ்காவில் உக்ரைனின் பீரங்கி தாக்குதலில் ஒரு அடுக்குமாடி கட்டிடம் தாக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட உள்ளூர் நிர்வாகம் செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் மூத்த தளபதி ஒருவர் ஈரானுக்கு எதிரான எந்தவொரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கும் எதிராக எதிரிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு வெளிப்படையான மற்றும் தூண்டப்படாத ஆக்கிரமிப்பை தொடங்கியது. இது பனிரெண்டு நாள் போரை தூண்டியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானிய ஆயுதப்படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள மூலோபாய தளங்களையும் மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தையும் குறிவைத்து தாக்கின. அப்படி மீண்டும் ஈரான் மீது குறிவைத்தால் எந்த ஒரு எதிர்மறையான ஆக்கிரமிக்கப்பட்ட தாக்குதல்களுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்றும் மீண்டும் தாக்குவோம் என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மீண்டும் அணு ஆய்வுகளை தொடங்கினால் ரஷ்யாவும் தகுந்த முறையில் பதிலளிக்கும் என்று கிரெம்லின் பேச்சாளர் திமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உட்பட அதிகாரிகள் அணு ஆய்வுகள் குறித்து தொடர்ந்து கருத்து வெளியிட்டு வரும் நிலையில் பெஸ்கோவின் மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்தோடு இது அமெரிக்காவின் அணு ஆய்வு தடை ஒப்பந்தத்தில் இருந்து விலகும் அறிகுறியாக கருதப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் புனேவில் இரண்டு லொரிகள் மற்றும் காரொன்று மோதிக்கொண்டதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு பதினைந்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கு பின்னர் லொரிகள் இரண்டும் தீப்பிடித்து எரிந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவ்வீதியில் பல மணித்தியாலங்களுக்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டு பெரும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என மகாராஷ்டிரா முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.